வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment சேனல் உங்களை அன்புடன் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரும் நகைச்சுவை நடிகர் நாகேஷும் இணைந்து நடித்த சில காமெடி காட்சிகள் உங்கள் பார்வைக்கு.
பிரமாதம்.
என்னன்னு இப்படி மொத்தத்துல முடிச்சுட்டேன்? புட்டு புட்டு ஒவ்வொன்னா எடுத்து வைக்கணும்.
பெரிய இடத்து பெண் என்கின்ற திரைப்படத்தில் மேலும் ஒரு நகைச்சுவை காட்சி.
காதல் எல்லாம் மீறி போச்சு.
அடி சக்க, அப்ப வெற்றி தானே சொல்லு.
இனிமே காதல் முறிவிற்கு வாய்ப்பே இல்லை என்று கூறும் நடிகர் நாகேஷ்.
இனிமே காதல் முறியறதுக்கு சான்ஸே இல்ல. இல்ல
இருக்கவே முடியாது.
அண்ணே, எவ்வளவு அழுத்தம்.
இந்த காட்சியிலும் எம்ஜிஆரும் நாகேஷும் நன்றாக நடித்திருப்பார்கள்.
பிச்சாண்டி, அவ அழகு அறிவு
ஊருக்கே தெரியுமே, எனக்கே தெரியுமே.
அன்பேவா திரைப்படத்தில் இருவரும் சேர்ந்து கலக்கும் ஒரு காமெடி.
கோச்சுக்காதீங்க, நம்ம தொழில் நோட் அடிக்கிறதா?
மக்கள் திலகத்திடம் உள்ள பணத்தை பார்த்து வாயை பிளக்கும் நடிகர் நாகேஷ்.
சிம்லாவே இனிமே உனக்கு சொந்தமாயா, பணத்தை குடியா சார்.
இந்த இடத்தில் தன்னை யார் என்று நாகேஷிடம் சொல்லக்கூடாது என்று கூறுவார் மக்கள் திலகம்.
மட மாமா அவரு
சத்தியம், இது சத்தியம்.
காமெடி காட்சிகளில் மிகவும் இயல்பாக நடிக்கக்கூடியவர் நடிகர் நாகேஷ்.
ஐயோ ஐயோ ஐயோ, சார் ஒரு பர்ஸ் வச்சிருக்காரு பாரு, என்ன கனம், எத்தனை சலவை நோட்டு சார்.
எங்க வீட்டு பிள்ளை திரைப்படத்தில் இவர்கள் இருவரது காம்பினேஷன் அருமை.
பொறுப்பு இல்லாம அவன் ஓடுனா நல்ல வாழு, நல்ல ஆளு.
ஏய், சொன்ன கேளு.
இந்த காட்சியிலும் எம்ஜிஆரும் நாகேஷும் மிகவும் நேர்த்தியுடன் செய்திருப்பார்கள்.
நீ தான் போய் கண்டுபிடிக்கணும்.
ஐயோ, என்னடா இது பெரிய துண்டை குண்டை தூக்கி தலையில போடுற.
எம்ஜிஆர் பேசும் வசனத்தின் போது நாகேஷின் முகபாவனை மிகவும் அருமை.
நீ ராமனை கண்டுபிடிச்சு கொண்டாடல, நான் இங்கேருந்து யாருக்கும் சொல்லிக்காம ஓடி போயிடுவான்.
சார் தான் ராமர் செய்தி.
மக்கள் திலகத்திடம் நாகேஷ் மாட்டிக்கொண்டு விழிக்கும் காட்சி நன்றாக உள்ளது.
அவர் தலகாணி கணையாடி கொடுத்தாரு, நீ என்ன கொடுக்குற?
இப்போ உனக்கு உத தான் கொடுக்க போறேன்.
ஆயிரத்தில் ஒருவன் படத்திலும் இவர்களது நடிப்பை நாம் சொல்லவே தேவையில்லை.
இன்னொரு அரைப்போ நஷ்டப்பட்டு தாலி செஞ்சு போட்டுரு, சரியா போயிடும்.
ஐயோ, இவன் என்ன பேசியே கொண்டு விடுவாளே.
இந்த காட்சியிலும் எம்ஜிஆர் பேசுவதற்கேற்றாற்போல் முகபாவனையை செய்வார் நடிகர் நாகேஷ்.
பூங்கொடியே இங்கு வர வேண்டும்.
ஆள கேக்குறீங்க, உங்களுக்கு தெரியாது.
இந்த காட்சியிலும் நடிகர் நாகேஷ் தனது முகபாவனைகளை நன்றாக வெளிப்படுத்தியிருப்பார்.
அரண்மனையில் இருந்ததை விட அதிகமா இருக்க. ஐயோ, உயிர் போகிறது, தண்ணி இருக்கிறது.
நடிகர் நாகேஷின் டைலாக் டெலிவரியும் இன்று வரை பேசப்பட்டு வருகிறது.
அரண்மனையில் கண் எரிகிறது, இங்கு வந்தவுடன் கண் எரிகிறது, வழியில் கண் தெரிகிறது.
குடியிருந்த கோயில் திரைப்படத்திலும் தனது பங்களிப்பை நன்றாக செய்திருப்பார்.
அண்ணகாரன் நானே சும்மா இருக்கேன், அதுக்குள்ள உனக்கு என்ன அவசரம்? அவகிட்ட என்னடா பேச்சு, வெளியில வா, வலது கால வச்சு வாங்க.
இந்த காட்சியிலும் நாகேஷ் வி கே ராமசாமிக்கு ஈடு கொடுத்து நடித்திருப்பார்.
நீ ஏன்டா வர, உள்ள வா. வர்றான்.
கத்திரிக்கா கால காலத்துல கையை பிடிச்சு கொடுக்கப்பா.
இந்த காட்சியிலும் இருவரது முக பாவனைகளும் நன்றாகவே இருக்கும்.
ஒருத்தன் பொண்ணை பெத்த அப்பங்கள்ல விரல விட்டு ஆட்ட ஆட்டுன்னு ஆட்டுறான். மனசு இருந்தா மார்க்க உண்டியா?
நம் நாடு திரைப்படத்தில் ஒரு நகைச்சுவை காட்சி.
உள்ள வரும்போது கடியாரம் மணி அடிக்குதா, இல்ல கடியாரம் மணி அடிக்கும் போது நீங்க உள்ள வரீங்களா? என்ன நீ இவ்வளவு கரெக்டா வர்றீங்க?
இந்த காட்சியிலும் மக்கள் திலகமும் நாகேஷும் மிகவும் இயல்பாக நடித்திருப்பார்கள்.
என்ன நீ தான் கதவே திறந்து அவ்வளவு சீக்கிரம் வந்துட்டாம?
வெளியே போனா தானே வர்றதுக்கு.
என்ன இங்கே தான் வந்தியா?
இந்த காட்சியில் லஞ்சம் வாங்கினேன்னு தெரிஞ்சது நீ அவ்வளவுதான் என்று எச்சரிப்பார் எம்ஜிஆர்.
நீங்க தான் ஒண்ணுமே வாங்க விடாம கையை கட்டி புட்டீங்க.
வாங்க தெரிஞ்சது கையை வெட்டி.
இதுபோன்று மக்கள் திலகமும் நகைச்சுவை நடிகர் நாகேஷும் எண்ணற்ற படங்களில் தனது நகைச்சுவை முத்திரையை பதித்திருப்பார்கள். இந்த காட்சிகளை நாம் எத்தனை முறை பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க.